பிரபல பாலிவுட் நடிகை urvashi rautela பெரும்பாலும் தலைப்புச் செய்திகளில் இடம் பிடித்து வருகிறார். வித்தியாசமான ஆடைகள் மற்றும் புகைப்படங்களை பதிவிட்டு அவ்வப்பொழுது பல சர்ச்சைகளிலும் சிக்கி வருகிறார். ஆனால் அவர் தான் அதிக சம்பளம் வாங்கும் நடிகை என்று சொன்னால் உங்களுக்கு நம்ப முடிகிறதா? ஆம், அதுதான் உண்மை. urvashi rautela ஒரு நிமிடத்திற்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் பெற்றதாக தகவல் தெரிவிக்கின்றன. போயப்பட்டி ஸ்ரீனு இயக்கத்தில் ராம் பொதினேனி நடிப்பில் வெளியான ஸ்கந்தா திரைப்படத்தில் கல்ட் மாமா என்ற ஐட்டம் பாடலுக்கு urvashi rautela நடனமாடினார். இந்த பாடலில் வெறும் மூன்று நிமிட நடிப்பிற்காக அவர் மூன்று கோடி சம்பளம் பெற்றதாக கூறப்படுகிறது. அதாவது ஒரு நிமிடத்திற்கு ஒரு கோடி சம்பளம் பெற்றார். இதன் மூலம் இந்தியாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையாக அவர் மாறியுள்ளார். முன்னதாக சிரஞ்சீவி நடித்த வால்டேர் வீரையா படத்தில் தனது ஐட்டம் பாடலுக்கு நடனமாடியதற்கு urvashi rautela ரூபாய் இரண்டு கோடி சம்பளம் பெற்றதாக தகவல் வெளியானது. urvashi rautela இன்ஸ்டாகிராமில் எழுபத்தி ஒரு மில்லியனுக்கும் அதிகமான ஃபாலோவர்களை கொண்டிருக்கிறார். மேலும் அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் ஐநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. போர்ப்ஸ் டாப் டென் பட்டியலில் இடம் பிடித்த இளம் இந்தியர் என்ற பெருமையும் urvashi rautela பெற்றுள்ளார். urvashi தற்போது நந்தமுரி பாலகிருஷ்ணாவுடன் N B K one nought nine என்ற படத்தில் நடிக்க உள்ளார். இந்த படத்தில் ஆக்ஷன் காட்சிகளுக்காக பிரபல ஐரிஷ் தற்காப்பு கலைஞரும் தொழில்முறை குத்துச்சண்டை வீரருமான கோனார் மெக்ரிகோரிடம் அவர் பயிற்சி பெறுகிறார். urvashi குறித்து மெக்ரிகோர் பேசிய, ஷாருக்கானுக்கு பிறகு எனக்கு தெரிந்த ஒரே பாலிவுட் திரைப்பட நடிகர் urvashi rautela மட்டுமே. urvashi பாலிவுட்டின் இளம் சூப்பர் ஸ்டார். அவர் ஒரு அற்புதமான நடிகை என்று கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூணில் சிங் ஆப் the great படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர் urvashi rautela. இரண்டாயிரத்தி பதினாலில் மிஸ்டர் ஐராவதா படத்தின் மூலம் கன்னட திரையுலகில் என்ட்ரி கொடுத்தார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியான தி லெஜண்ட் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cinetimez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.